Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து VAO அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போட்டிருப்போம். இப்போ நிறைய பேருக்கு Interview லெட்டருமே வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ரிஜெக்ட் ஆனவங்களுக்கும் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம், அதாவது அவங்களுக்கும் ஒரு லெட்டர் வந்து அனுப்புகிறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆனவங்களுக்கும் அது என்ன ரீசன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்றதை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vao assistant நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ வந்து BDO office வேலை வாய்ப்புகளும் போயிட்டு இருக்குது. அதுக்கு யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் அப்ளை பண்ணி தரேன், சரிங்களா? எப்படி அப்ளை பண்ணுறது அண்டு நம்ம சேனல்லே வந்து அப்ளைவும் பண்ணி தரோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ vao assistant interview போயிட்டு இருக்கு இல்லையா, பரவாயில்ல. எல்லாமே வந்த உடனே கொஸ்டின் பேப்பர் அது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதுலேயும் ஏதாச்சும் ஒன்றத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரியா? இதில் வந்து பாருங்கள், vao assistant, ஓகேவா? அதனோட அப்பாயின்மெண்ட்டு இது வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கான அந்த Interview வந்து நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு லெட்டரும் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அங்கன்வாடியில் வந்து அனுப்பிச்சாங்க, இப்போ இதுக்கும் வந்து அனுப்பிச்சிருக்காங்க, சரிங்களா? நான் நேம் அதெல்லாம் டேட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்கேன், ஓகேவா? என்னென்ன ரீசன் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். யாருக்காச்சும் VAO அசிஸ்டண்ட்டோட study material தேவைப்பட்டாலும் என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராம உதவியாளர் போஸ்ட் இந்த மாதிரி வந்து இருக்குது. உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நாங்கள் வந்து செக் பண்ணோம், அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக நாங்கள் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இவருக்கு பார்த்திங்கன்னா எந்த ரீசன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து 47 வயசுக்கும் மேலே இருக்கார் அப்படின்ட்டு, ஓகேவா? அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அண்டு மாற்றுத்திறனாளிக்கான ரிலாக்ஸேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்திங்கன்னா 10 வருஷம். அந்த 10 வருஷத்துக்கும் மேலே இருக்குது அப்படின்றதுக்காக வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 14/7/2025, ஓகேவா, அன்றுடன் வந்து முடிவடைந்துள்ளது அப்படின்ட்டு. ஆனால் அவருக்கு பார்த்திங்கன்னா 15/7/2025, ஜஸ்ட்டு ஒரு நாள் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால ரிஜெக்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் அது as per government rules. But அதுதான் ஒரு நாள் அதிகமாக இருந்தது கூட ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இந்த இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பல ரீசன்கள் வந்து இருக்குது அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு. அதனால் வந்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். BDO office தான் அதே தான், ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்து வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்கள் வேக்கண்ட் இருக்கா, உங்கள் கம்யூனிட்டிக்கு வேக்கண்ட் இருக்கா அப்படின்ட்டு. அதெல்லாம் எப்படி செக் பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? vao assistant interview வந்தவங்க இல்லை வரப்போகிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணவங்க எல்லாருமே வந்து study material தேவைப்படும் கண்டிப்பாக படிக்கிறதுக்கு. 2022 vao assistant interview நடந்ததை வச்சு நம்ம ஆல்ரெடி வந்து study material வச்சுன்னு இருக்கோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யாராச்சும் லெட்டர் ஏதாச்சும் வந்தாலும் நீங்கள் எனக்கு WhatsAppல் ஷேர் பண்ணலாம். WhatsApp number டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.